வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் இரண்டே முக்கால் ஏக்கர் தோப்புங்க. இது எல்லாமே இள வயது நாட்டு மரம் தான். இதுக்கு வாட்டர் சோர்ஸ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிணறுங்க, ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ இபி, ஒரு போர்வெல். இது தார் ரோடு, மெயின் ரோட்டு மேலே தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது தனி தடம் வந்து காட்டுக்காரர் பிரித்து கொடுக்கறனால காட்டுக்குள்ளே இறங்குறதுக்கு தனி தடம் போட்டு கொடுத்துக்கறனால உங்களுக்கு அந்த மண் பாதை தெரியுது. இது ரோடு பார்த்திங்கன்னா மெயின் ரோடுங்க. Main road, bus route, bus ஸ்டாப்புங்க கூட கட் ரோடெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மரம் தான். நல்ல காப்பு திறன் கொண்ட பூமி தான் இதுங்க. செம்மண் பூமி தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக தான் இருக்குது. இது எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு ஆனமலைங்க. ஆனமலையிலேருந்து பத்து நிமிடம் ட்ராவலிங்கு இந்த தோப்புக்கு போயிடலாமுங்க. ஷார்ட்கட்லேயும் இப்போ நம்ம இந்த தோப்புக்கு போகிறக்கு ரூட் இருக்குது. இது என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. ஏன்னா உங்களுக்கு மெயின் ரோட்டு மேலே இருக்கிறனால அந்த ஏரியா மார்க்கெட் ஆனைமலை ஏரியா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.